வணக்கம் நண்பர்களே, இது ஒரு மருத்துவ பதிவு. இது வரைக்கும் சேனல் Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள், அப்போ தான் பதிவுகள் வந்து சேரும். பொதுவாக இப்போது இருதயத்தில் ஸ்டண்ட் அப்படிங்கிற ஒரு கருவி, சிறிய ஒரு கருவி பொருத்தப்பட்டவர்கள் கொஞ்சம் அதிகமாக காணப்படுறாங்க. காரணம் அன்றாட பழக்க வழக்கங்கள், உணவு முறை, வாழ்க்கை முறை என்று நிறைய மாற்றங்கள். அதில் இது ஸ்டண்ட் வைக்கிறதுங்கிறது ஒரு வழக்கமாகிவிட்டது. இந்த ஸ்டண்ட் வச்சவங்களுக்கு பெரும்பான்மையாக ஒரு சந்தேகம் இருக்கும். நாம் நடக்கிறோம், சில சமயம் ஓடுறோம், வேகமாக நடக்கிறோம், அப்படியெல்லாம் செய்யும் பொழுது அது நகருமா, நகன்றுமா? ஏன்னா ஸ்டண்ட்டுங்கிறது பொருத்தப்பட்ட ஒன்று, இயற்கையாகவே உடலில் உள்ள ஒன்றல்ல. அதனால் அந்த சந்தேகம் இருக்கும். இன்னொன்று, பிற்காலத்தில் அதை எடுத்துட முடியுமா, அகற்றிவிட முடியுமா அப்படிங்கிற சந்தேகங்கள் இருக்கும். இதுக்கு மருத்துவர்கள் கொடுக்குற ஒரு பெரிய சிறிய விளக்கம். ஸ்டண்ட்டுங்கிறது அந்த இரத்த குழாயில் எங்கே, இதை கேட்டால் யாரும் என்ன நினைப்பாங்களோன்னு சொல்லிட்டு வெக்கப்படுறவங்களுக்கு தான் அந்த கேள்வி. இரத்த குழாய்க்குள்ளே ஸ்டண்ட் எனப்படும் கருவியை ஒரு முறை பொருத்தி விட்டால் அதை மீண்டும் எடுக்க இயலாது, சாத்தியங்கள் இல்லை. அப்போ மீண்டும் எடுக்க முடியுமாங்கிறதுக்கு ஆன்சர் வந்துடுச்சு, அது எடுக்க முடியாது. அப்படியானால் அந்த ஸ்டண்ட் அங்கேயே இருக்குமா என்றால் ஆமாம், அங்கே தான் இருக்கும். ஸ்டண்ட்டுகளில் லேட்டஸ்ட்டாக வந்தது பயோ ஸ்டண்ட்டுன்னு சொல்லி, பயோ அப்சர்வபிள் அப்படின்ட்டு. பட் அது சில சிரமங்கள் இருக்கனால பெரிய டாக்டர்ஸ் அதை பரிந்துரை பண்ணுறதில்ல. அப்போது தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் சொல்கிறேன், பயோ அப்சர்வபிள் ஸ்டண்ட் அப்படின்னு சொல்கிறத இப்போ யாரும் ரெக்கமெண்ட் பண்ணுறதில்ல. அது உடல் உறிஞ்சிக்கிடும் அப்படிங்கிறாங்க. பட் அதில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. ஆனால் இந்த ஸ்டண்ட்டில் இப்படி இருக்கிறதுனால சாதாரண இப்போது இந்த மெட்டல் ஸ்டண்ட்டு, பழக்கத்தில் உள்ள ஸ்டண்ட்டு பாதுகாப்பானது, உடல்நலம் வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய உலோகம் மெட்டல் அப்படிங்கிறதுனால பெரும்பாலும் பிரச்சனைகள் தருவதில்லை. இதயத்தினுடைய இரத்த குழாயில் பொருத்தப்பட்ட அந்த ஸ்டண்ட்டு நடப்பது, ஓடுவது, உடற்பயிற்சி செய்வது போன்றவற்றால் நகர்வதற்கு வாய்ப்பே இல்லை. பொதுவாக ஸ்டண்டை உள்ளே வச்சு பலூன் மூலம் அந்த இரத்த குழாயை விரிவடை செய்து இரத்த குழாயினுள் நன்கு பதியும்படி இந்த இதை பண்ணிடுறாங்க. புரியுதா? இரத்த குழாய்க்குள்ளே பலூன் வச்சு அந்த இரத்த குழாயை விரிவடை செய்து இந்த ஸ்டண்ட் அதில் பொருத்திடுறாங்க. அப்போ இப்போ பலூனை சுருக்க வச்சுட்டா என்ன ஆகிடும்? அந்த இடம் சுருங்கிடும். அப்போ அது ஸ்டண்ட் ஸ்ட்ராங்காக அந்த இடத்துல நின்னுக்கும். அதனால் பலூன் விரிவடை செய்வது இரத்த குழாயினுள் நன்கு பதியும்படி செய்வதனால அது நகர்வதற்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா அதனால் ஸ்டண்ட் பொருத்தி இருப்பவர்கள் அது குறித்த அறியாமையில் பயம் கொள்ள தேவையில்லை. தொடர்ந்து மருத்துவ பதிவுகள் வரும். ஏற்கனவே நான் நிறைய மருத்துவ பதிவுகள் நான் போட்டிருக்கேன். ஸோ தொடர்ந்து பதிவுகள் பெறுவதற்கு மீண்டும் சொல்கிறேன், Subscribe பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள், பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.